ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஸ்பெஷல் பாய் வீட்டு பிரியாணி மசாலா. அவங்க பிரியாணி பண்ணும்போது கமகமன்னு வாசனை வருதுல்ல, அதுக்கு இந்த மசாலா தான் மெயின் காரணம். இந்த மசாலாவை எப்படி தயாரிக்கலான்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுகள்லாம் வந்து சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக chintu zone சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம chintu zone சேனலில் நிறையா வந்து குக்கிங் வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அந்த வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம இந்த பிரியாணி மசாலா எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. கருகினா வந்து அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் ஸ்லிம்மில் வச்சு பண்ணுங்கள். தனியா வந்து நூறு கிராம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மிளகு இருபத்தஞ்சி கிராம். இவங்களையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலாவை நீங்கள் பிரியாணிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் கிரேவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மட்டன் கிரேவிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்தெந்த டிஷ்ஷு செய்கிறீங்களோ அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணிக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க. சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆஃப் ஸ்பூன் போட்டால் போதும். கிராம்பு பதினஞ்சு கிராம். இவங்களையும் நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்குறோம்ல, அது கூடவே நம்ம வந்து இந்த மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏலக்காய் பதினஞ்சு கிராம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா ரெடி பண்ணிவிட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் இது கெட்டு போகாது, எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இவங்களை வறுத்தாச்சு. சோம்பு இருபத்தஞ்சி கிராம். இவங்களையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு பொருளையும் தீய வச்சிடாதீங்க, அது டேஸ்ட் மாறிடும். நல்லா மிதமான சூட்டில் வறுத்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி. சாய் ஜீரா இருபத்தஞ்சி கிராம். இது வந்து நல்லா ஸ்மெல்லை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க சாய் ஜீரான்னு சொல்லி.
ஸ்டார் பூ இருபத்தஞ்சி கிராம். இது வந்து அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க. இதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். மராத்தி மொக்கு இருபத்தஞ்சி கிராம். ஃப்ரெண்ட்ஸ், மராத்தி மொக்கு வந்து மிக்ஸில் போட்டு அரைக்க முடியாது, ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை ரெண்டும் பாதியாக உடச்சி மிக்சியில் போட்டுக்கலாம். சுருள் பட்டை இருபத்தஞ்சி கிராம். ஃப்ரெண்ட்ஸ், சுருள் பட்டை நல்லா வந்து ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் சுருள் பட்டை யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலாவை நீங்கள் பிரியாணியில் போட்டு பண்ணால் நாலு வீடு தள்ளி கூட இந்த வாசனை அந்தளவுக்கு தூக்கி கொடுக்கும். ஜாதி பத்திரி அஞ்சு கிராம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா வந்து இது காரத்தை அதிகமாக தூக்கி கொடுக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து அஞ்சு கிராம் போட்டால் போதும். ரெண்டு பூ தான் நிற்கும், ரெண்டு பூ மூணு பூ தான் நிற்கும். அதுவே பிச்சு போடுங்க. கல்பாசி பத்து கிராம். இவங்களையும் மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துருங்க. பிரியாணி இலை பதினஞ்சு கிராம். பெரிய ஏலக்காய் பத்து கிராம். நம்ம ஆல்ரெடி சின்ன ஏலக்காய் போட்டிருக்கோம், இது வந்து பெரிய ஏலக்காய். இது பாருங்கள், இதுதான் பெரிய ஏலக்காய். இவங்களும் வந்து மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துருங்க. ஜாதிக்காய் மூணே மூணு எடுத்துக்கோங்க, போதும். இவங்களை மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, அதனால் நம்ம வந்து பொடி பண்ணி வறுத்தெடுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தெடுங்க. இது பாருங்கள், வறுத்தாச்சு. ரோஜா இதழ் இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதை க்ளீன் பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் வறுத்தெடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாத்தையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இப்போ இவங்களை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், பவுடர் ஷேப்பில் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரியாணி மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.